கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் GK5141. பெயர் சியாம் சுந்தர். V.I.P. படிப்பு Masters in Design. வயது 25. கொங்கு வேளாளர் கலப்பு. அந்தவன் குலம். ராகு கேது ஜாதகம். கும்பம் ராசி. பூரட்டாதி நட்சத்திரம். தொழில் விவரம்: Automobile designer. பணியிடம் ஜெர்மன். மாத வருமானம் 2 லட்சம். சொத்து விபரம்: சொந்த வீடு, Complex வாடகை 2 லட்சம், 1 acer site மற்றும் பூமி. எதிர்பார்ப்பு: எனி டிகிரி, நல்ல அந்தஸ்து, வெளிநாடு செல்ல விருப்பம் உள்ள varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 5141 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.